விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த விசுவாச வருஷத்திய கோச்சார பலன்களை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் மே மாதம் 15ஆம் தேதி திருக்கணித முறைப்படி பயிற்சியாகி மிதுன ராசிக்கு போறாரு. இப்ப 8ஆம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணுவாரு? கஷ்டங்களை கொடுப்பாரு. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல குரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப கஷ்டம் இருந்துச்சுன்னாக்கா அவருடைய பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல குரு இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். ரொம்ப கவனமா இருக்கணும். இது எப்படின்னாக்கா சின்ன சின்ன விஷயங்கள் கூட அடுத்தவங்க வெறுக்கிற மாதிரி அந்த மாதிரியான சூழ்நிலை கொண்டு போய் தள்ளிடும். அதனால வம்பு வழக்குகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு திண்டாட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால கவனமா இருங்க. குரு 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுக்கு 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்துல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வரக்கூடிய வருமானங்கள் வந்துட்டு தான் இருக்கும். 8ஆம் இடம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் 4ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்னாக்கா வாகனங்கள் புதுப்பிக்கிறதுனா புதுப்பிச்சுக்கலாம். உங்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான அனுகூலங்கள். யாராவது வீடு பினிஷிங் பண்ண முடியாம இருப்பாங்க, அவங்க இந்த நேரத்துல வந்து விருச்சிக ராசிக்காரங்க பினிஷ் பண்ணிட்டு கிரக பிரவேசம் பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். சரிங்களா? சனி பகவான் என்ன பண்றாரு? 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 7ஆம் இடங்கிறது உங்களுக்கு கணவன் மனைவி ஸ்தானம், கூட்டாளிகளுடைய ஸ்தானம். இதுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ பழகிக்கணும். நீங்க என்ன பண்ணுங்க, சனீஸ்வரனுக்கு நீங்க சனிக்கிழமையில போயிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏத்திட்டு வாங்க சனீஸ்வரனுக்கு. அப்படி முடியாதவங்க திருநங்கை, முதியோர், மாற்றுத்திறனாளிங்க, தூய்மை பணியாளர்கள் இவங்களுக்கு எதனா உதவிகள் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இவங்களுக்கு பூமியில சனீஸ்வரனுடைய அம்சமா இருக்கிறவங்க. இவங்களுக்கு செய்யற உதவியே சனீஸ்வர பகவான் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு நன்மையை அருளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்ப நீங்க பயப்பட வேணாம். அஷ்டமத்துல குரு, அகப்பட்டவங்க அஷ்டமத்துல குரு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா உங்களுடைய தசாபுத்தி பலன் நல்லா இருந்துச்சுனாக்கா இந்த கெட்ட பலன்கள் எதுவும் நடக்காது. அதனால உங்களுடைய தனிப்பட்ட தசாபுத்தி பலனை ஜோதிடர்கிட்ட போய் ஆலோசனை பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு உண்டான பலனை அவங்க சொல்லுவாங்க. மொத்தத்துல நீங்க பயப்படாம தைரியமா வாழக்கூடிய காலகட்டம் தான் இது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Pirapanja Inaipugal யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களெல்லாம் பார்க்க சொல்லுங்க. இதுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க. இப்ப உங்களுக்கு ஏதாவது இதுல உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்ம அதை பத்திலாம் கிளியரா நம்ம விவாதிப்போம்.